அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஆதிகால பரிகாரத்தோடு ஒரு பயனுள்ள தகவலை இன்னைக்கு புதுயுகம் சேனலில் உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். வாழ்க்கையில் நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துக்கு நிறைய மக்களுக்கு நிறைய ஆதிகால பரிகாரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இப்போது ஒருத்தரோட ஜாதகத்தில் சனி திசையில் ஒருத்தர் பிறந்திருப்பாங்க. இந்த சனி திசையில் யாராவது ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு முதல் பிறக்கும் திசையே சனி திசையாக இருக்கும். இந்த சனி திசையில் அவங்க யாராவது ஒருத்தர் பிறந்திருந்தா அவங்க என்ன நட்சத்திரமாக இருப்பாங்க அப்படின்னா பூசம், அனுசம், உத்திரட்டாதி. பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களில் யார் ஒருவர் பிறந்தாலும் அவங்க பாருங்க, பிறக்கும்போது சனி மகாதிசையில் தான் பிறந்திருப்பாங்க. அப்போ அந்த சனி மகாதிசையில் பிறக்கும்போது அந்த காலகட்டங்களில் சனி திசையில் பிறந்தால் எல்லாத்துக்கும் பயமாக இருக்கும். ஐயோ சனி திசையில் நான் பிறந்துட்டேன் நான். ஆனால் குழந்தையாக இருக்கும்போது அவங்க பயப்பட வேண்டியதே இல்லை. அது யாருக்கு அந்த கஷ்டம் இருக்குன்னா அது பெற்றவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் இருக்கும். தாய் தந்தைகளுக்கு தான் அந்த கஷ்டம் இருந்திருக்கும். நம்மளை வளர்த்தி வாழும் பண்ணி ஆளாக்கி படிக்க வச்சு நம்மளை ஒரு நல்ல மனுஷியாக உருவாக்குறதுக்கு அந்த சனி திசையில் அவங்க பிறக்கும்போது கஷ்டமெல்லாம் தாய் தந்தைக்கு தான் இருந்திருக்கும். ஆனால் நமக்கு இருந்திருக்காது. நமக்கு இப்போ தான் தெரிய கஷ்டம்னா என்னென்னு. ஆனால் குழந்தையில இருக்கும்போது தெரியாது. ஆனால் அதில் ஒரு பெரிய யோகம் என்னென்னா, அந்த சனி திசை வந்தால் நம்மளுக்கு வந்து ஏதாவது நம்மளை முடக்கிருமோன்னு நினைக்கிறதுக்கு பிறக்கும் போதே சனி திசை வந்ததுனால இந்த கஷ்டத்தை தாய் தந்தை கொடுத்து போட்டு எதிர்கால திசை அவங்களுக்கு நல்லா இருக்கும் பாருங்க. ஏன்னா சனி திசை வாழ்க்கையில் ஒரு முறை தான் வரும். பிறக்கும்போது வந்துருச்சுன்னா ஆயுள் வரைக்கும் வரவே வராது. இதை சனி திசை. அப்போது இந்த சனி திசையில் ஒருத்தர் பிறந்தாங்கன்னா அவங்க எந்த கோவிலுக்கு முதல் போகணும்? இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சனி திசையில் பிறந்தது ஒரு 23, 25, 27 வயசுக்குள்ளே யாராவது பிறந்திருந்தா அவங்களுக்கு திருமணம் ஆகணும், அவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கணும், அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா இப்போ அவங்க என்ன கரண்ட்டில் என்ன திசையில் இருப்பாங்க? சனி திசை ஒரு 19 வருஷ திசைனா தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து சென்றது போக நின்றது ஒரு 10 வருஷம்னு வைங்க. அப்போ சனி திசை 10 வருஷம், புதன் திசை ஒரு 17 வருஷம். அப்போ 17 வருஷங்கும் போது அப்போ கரெக்டாக பாருங்கள், புதன் திசை வரும்போது 10 3 17, 27 வயசு ஆயிரும். அதுக்கப்புறம் கேது ஒரு 7 வருஷம் 34, சுக்கிரன் ஒரு 20 வருஷம் 54. இப்படி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல காலம், அருமையான காலம் அவங்களுக்கு கடந்து போய்கிட்டே இருக்கும். அப்போது ஒரு சில பேர்த்துக்கு முடக்கு தோசைன்னு ஒன்று இருக்கும். இந்த முடக்கு தோசைங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் 12 ராசியில் 11 கிரகம் இருக்கும். ஆனால் ஒரு வீடு மட்டும் சும்மா இருக்குது. அது வந்து கர்ம லாக் பண்ணிடும். அவங்க நினச்சதை அடைய முடியாமல் அந்த வயசில் தவிப்பாங்க.
அறியாத வயசில் ஒரு வயசு பொண்ணாக இருக்கக்கூடியவங்களுக்கு, வயசு பையனாக இருக்கிறவங்களுக்கு கல்வி மேலே ஒரு ஆசை இருக்கும், இல்லை தொழில் மேலே ஒரு ஆசை இருக்கும். இதே 40 வயசு உள்ளவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொழில் அமைஞ்சு அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. 50 வயசில் இருக்கிறவங்களுக்கு உடம்பை பாதுகாப்பு பண்ணணும்னு நினைப்பாங்க. 60 வயசில் இருக்கிறவங்களுக்கு இந்த உடம்பெல்லாம் தேய்மானம் ஆயிருச்சு, நம்ம ஒரு மரண பயத்தில் இருப்பாங்க. அப்போ வயசுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த திசை வேலை செய்யும். இப்போ நாம் ஒரு 23 வயசு 25 வயசுக்குள்ளே நம்ம ஒரு கால திசைகள் வந்தால் நம்ம என்ன நினைப்போம்? கல்யாணத்தை பற்றி தான் நினைப்போம். இல்லை நம்ம படிப்பு, கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை இதுக்குள்ளே தான் நம்ம இருப்போம். ஒரு 50 வயசுக்கு மேலே போனால் தான் தொழில் அனுபவமெல்லாம் அதுக்குள்ளே உள்ள வரும். அப்போ இந்த சனி மகா திசையில் யாராவது ஒருத்தர் பிறந்தா அவங்களுக்கு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அவங்க போக வேண்டிய கோயில் என்ன அப்படின்னா, திருநள்ளாறு கோவிலில் போய் நல தீர்த்தத்தில் குளிச்சுட்டு சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு தீபம், 19 விளக்கு தீபம், நல்லெண்ணெய் தீபம் போடணும். எதற்காக போடணும்? சனி பகவானுடைய மூலிகை எள்ளு, அந்த எள்ளை புழிஞ்சது தான் நல்லெண்ணெய். அந்த நல்லெண்ணெய் தீபத்தில் வந்து சனி பகவானுக்கு பிறப்பு திசைக்கு விளக்கு போட்டால் நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினை தீருமா. நம்ம அம்மா அப்பாவுக்கு தான் தெரியும் நம்ம பெத்தெடுக்கும் போது எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சாங்கன்னு. அதுக்கு நன்றி சொல்கிறதே, தாயுடைய திசைக்கு நன்றி சொல்கிறதே, நம்ம எவ்வளவு தூரம் வளர்ந்தாலும் வாழ்க்கையில் ஒரு முறை சனி பகவானை கும்பிட்டா தாயை கும்பிட்டதுக்கு சமம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் சனி மகாதிசை யாருக்கு வருது? இந்த பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்லா எப்போ வருவோம், முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. விடாத முயற்சி எடுக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம். பூச நட்சத்திரத்துக்கு கடகராசி வரும், அனுச நட்சத்திரத்துக்கு விருச்சிக ராசி வரும், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மீனராசி வரும். இப்போ மீனராசிக்காரர்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் அந்த உத்திரட்டாதியில் தான் அவங்க இருப்பாங்க. அப்போ மீனம் என்பது குருவோட வீடு. அப்போ யார் ஒரு குருவை நல்லா கெட்டியாக பிடிச்சு ஒரு வழி நடத்தி போகிறாங்களோ அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தாங்கன்னா மனசுக்குள்ளே எதுவுமே வச்சிருக்க மாட்டாங்க. அவங்க கிட்ட கொண்டு போய் ஒரு மெசேஜ், ஒரு விஷயத்தை கொடுத்துட்டீங்கன்னா அது உலகத்துக்கு தானாகவே போயிடும். அவங்களால வச்சு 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 பொழைக்க முடியாது. ஏன்னா அந்த ரகசியத்தை காப்பாற்றக்கூடிய நட்சத்திரம் அது கிடையாது. பூச நட்சத்திரம் என்பது கடகராசி. பூசத்தில் வந்து வள்ளலாருக்கு அருட்பெருஞ்சோதி ஏற்றுனாங்க. அவங்கள பூச நட்சத்திரக்காரை பார்த்துட்டு போனால் அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். அனுச நட்சத்திரக்காரை என்றைக்குமே பார்த்துட்டு போனால் அவங்களுக்கு ஆயுள் கெட்டி, மரணமில்லாத வாழ்க்கை வாழ்வாங்களா. அதனால தான் அனுசத்துக்கு என்றைக்கும் ஒரு ஆயுள் கொஞ்சம் ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் ஜாதகத்தில் நம்மளுடைய கர்மான்னு ஒன்று இருக்கிறதுனால தான் நம்ம வாழ்க்கையில் சில கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இந்த கர்மாவை சரி பண்ணுறதுக்கு என்ன வழி? அதுக்குத்தான் இப்போ காலப்போக்கில் கரண்ட்டில் என்ன திசாபுத்தி நடக்குதோ அதை விட கர்ப்பகால திசைக்கு பிறக்கும்போது நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் எந்த திசையில் பிறந்தீங்களோ அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் தான் அது சரியாகும். அப்போ பார்த்தீங்களா? அப்போ இதுலேருந்து உதாரணம் என்ன தெரியுது அப்படின்னா, நாம் பிறந்ததுலேருந்து நம்மளுடைய கருவை சுமந்து பெற்ற தாய் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் கரண்ட்டில் நம்ம காலத்தை சுத்தப்படுத்திட்டே வந்தால் கர்மாவையும் சுத்தப்படுத்திட்டே வருவது போல் அர்த்தம்.
இதைத்தான் முன்னோர்கள் அந்த காலத்தில் வருஷ வருஷம் கோயில் சாமி நோம்பி சாட்டுவாங்க. அந்த ஊருக்குள்ள இருக்கக்கூடிய தீய சக்தியெல்லாம் அப்பப்போ வெளியேற்றிடுவாங்க. ஊரில் அந்த காலத்தில் திருவிழா நடத்துகிறதும், சாமிக்கு சக்தி ஊட்டுறதும், பூஜை புனஸ்டானங்கள் செய்கிறதும், 12 வருஷத்துக்கு ஒருக்கா கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி புனிதப்படுத்துறதும், இதெல்லாம் எதுக்காக அந்த காலத்தில் முன்னோர்கள் வச்சாங்கன்னா, நெகட்டிவான கர்மா எல்லாமே கோவிலில் போய் தான் ஸ்டோரேஜ் ஆகும். நம்ம சொல்கிறோம் கோயிலுக்கு போனால் எல்லாமே நல்லது நடக்குது. ஆனால் கோவிலில் தான் நம்ம கஷ்டத்தை எல்லாம் கொண்டு போய் அங்கே தான் நம்ம தான் வைக்கிறோம். கடன் பிரச்சனைன்னு நம்ம கோரிக்கை வைக்கிறோம், குழந்தை இல்லைன்னு கோரிக்கை வைக்கிறோம், கல்யாணம் ஆகலைன்னு கோரிக்கை வைக்கிறோம், உடம்பு சரியில்லைன்னு கோரிக்கை வைக்கிறோம், நோயாளியாக இருக்கிறன்னு கோரிக்கை வைக்கிறோம். எல்லாத்துடைய நெகட்டிவ் ஸ்டோரேஜ் அத்தனையுமே சங்கல்பம் பண்ணும்போது அத்தனை ஸ்டோரேஜையும் அந்த தெய்வம் தான் தாங்குது. அப்போ அத்தனை ஸ்டோரேஜுக்கும் அதுக்கு பரிகாரம் என்ன? ஆதிகால பரிகாரம்னா அந்த கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி அந்த சாமிக்கு வந்து புனித நீர் எடுத்து அந்த சிலைக்கு ஊற்றும் போது தான் அந்த சாமியே சுத்தமாகுது. அதுபோல தான் நம்ம ஜாதகம் பிறக்கும்போது எவ்வளவு ஸ்டோரேஜ் கர்மா இருக்குதோ அதை இப்போ கரண்ட் வரைக்கும் நம்ம கணக்கு போட்டு நம்ம ஜாதகத்தை நம்ம சுத்தப்படுத்துறதுக்கு நம்மளுடைய கற்பகால திசை கோயில் போயிட்டு வந்தால் நம்மளுக்கு அந்த ஃபண்டமண்டலம் எல்லாமே சுத்தமாகும். இதெல்லாம் தான் ஆதி காலத்தில் முன்னோர்கள் அந்த காலத்தில் நவகிரகத்தை கும்பிட்டதுக்கு இதுதான் காரணம். ஏன் நவகிரகத்தை கும்பிட்டாங்கன்னா, நம்ம குடும்பத்தில் 16 குழந்தைகளை பெற்றாங்க. அந்த 16 குழந்தைகளையும் பெற்று அந்த 16 குழந்தைகளுக்கு ஒவ்வொரு திசைகள் நடக்கும். அப்போ இத்தனை திசைக்கு சேர்த்து நம்ம எப்படி கோயிலுக்கு போகிறது? அந்த காலத்தில் நவகிரகமே இல்லாத காலத்தில் என்ன பண்ணுறதுங்கிறதுக்காகத்தான் ஊருக்குள்ளே கோவில் நவகிரகம் வச்சு நவகிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணி அந்த 9 திசைக்கு 9 நவகிரகத்தை சுற்றி 9 விளக்கு போட்டு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தாங்க. இதுதான் முன்னோர்களுடைய ரகசியம். அதுக்கப்புறம்தான் இந்த உலகத்துக்கு ஒவ்வொரு ஊர்களாச்சு, கிராமமெல்லாம் ஊராக மாறுச்சு. அவங்கவுங்க ஆன்மீக பக்தராக இருக்கிறவங்க கோயிலை கட்டினாங்க. கட்டும் போதே ஒரு நவகிரகத்தை வச்சுட்டாங்க. அதனால அந்த ஊரில் இருக்கிறவங்க நவகிரக கோயில் கும்பகோணத்துக்கு போக முடியாதவங்க இங்கேயே நவகிரக கோயிலை வச்சு கும்பிட்டாலே போதுமானதுன்னு சொல்லி சாமி கும்பிட்றாங்க. இப்படியெல்லாம் வாழ்க்கையில் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, வாழ்க்கையில் நீங்கள் நல்லதே நடக்கும். அப்போ பூச அனுச உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க வாழ்க்கையில் திருநள்ளாறு அந்த கோயிலுக்கு போய் வணங்கிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இந்த மாதிரி புத்தகமெல்லாம் ஒரு ஆன்மீகமான ஒரு ஆதிகால பரிகார புத்தகம் எழுதியிருக்கேன். A4 சைஸில் பெரிய அளவுக்கு எழுதியிருக்கேன். அந்த புத்தகம் ஆன்லைன்லேயே கிடைக்கிது, நீங்கள் வாங்கி படிங்க. உங்கள் வீட்டுக்கும் ஒரு நல்லதாக ஒன்று நடக்கட்டும் என்று சொல்லி நம்ம ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல்லையே நம்மளுடைய அலுவலகம் ஜோதிடம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமையில் சென்னையில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். அதனால் கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வாங்க. அடுத்தடுத்து புதுயுகம் சேனலில் காலை நேரத்தில் அற்புதமான ஆதிகால பரிகார தகவல் உங்களுக்கு தினமும் ஒரு தகவல் வருது. மனதார இதை வழிநடத்தி பண்ணிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. சுபம்மாரிமுத்து. நன்றி, வணக்கம்.